ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்துரமா பாலாஜி. இது கன்னி ராசிக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான மாத பலன்கள். கன்னி ராசி, கன்னி லக்னம். உங்களுடைய லக்னாதிபதி புதன் வந்து மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். கூடவே சூரியன் இருக்கார். குருவுடைய பார்வையில் ஒன்பதாம் இடத்துலேருந்து குரு சம சப்தம பார்வையாக சூரியன் புதனை பார்க்குறார். நான்காம் இடத்துல சுக்கிரன், ஆறில் சனி, ஏழில் ராகு, பதினொன்னில் செவ்வாய். இப்போ உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து கேதுவும் இருக்கார். இப்போது லக்னாதிபதியுடைய பலம் மட்டுமே ஒருத்தருக்கு நல்ல ஒரு மனதிடத்தை கொடுக்கும். எப்பயுமே ஒரு தீர்க்கமான தெளிவான சிந்தனைகள் இதை கொடுக்கறது வந்து லக்னாதிபதியுடைய வலு. அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போது குரு பகவான் வந்து உங்களுக்கு யாருன்னு அவர் இயற்கை சுபர் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அவர் பாதகாதிபதி. அவர் ஒன்பதாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் நிறைய பின்னடைவுகள் இருக்கும். அதுக்கு லக்னத்தையும் குரு பார்க்குறார், மூன்றாம் இடத்தை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதுலேருந்து. அப்போது நல்ல ஒரு திரிகோணத்தில் உட்காந்து பலமாக அவர் இருக்கும்போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் வேறு இதில் அடிஷ்னலாக. அப்போது ஒரு நல்ல திரிகோணத்தில் உட்காந்து நல்ல வலுவோடு இருக்கார். அவர் அங்கேருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது புதன் நேர்கதியில் இருந்தால் வேறு, ஆனால் வக்ரகதியில் இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்களில் கொஞ்சம் சிதறல்கள் இருக்கும். ஒரு தெளிவான ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருக்க மாட்டோம். ஒரு டெசிஷனையே நம்மளே ரீகன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் எல்லா காரியங்களுமே பல முயற்சிகளுக்கு பின்ன இழுபறியாகவே இருக்கும். மோஸ்ட்லி ஒரு பதினஞ்சு நாள் வந்து புதன் அந்த வக்ர நிவர்த்தி ஆகி அவர் நார்மல் மோடுக்கு வர்ற வரைக்கும், ரெட்ரோகேட்லேருந்து அவர் மாறுற வரைக்கும் உங்களுக்கு வந்து முயற்சி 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 தொடர் முயற்சி அப்படி தான் இருக்கும். பெண்டிங் ஒர்க்குங்கிறது மலை மாதிரி நின்று பயமுறுத்தும். அதை எப்படி முடிக்க போகிறோங்கிறது தான் வந்து ஒரு பெரிய மனசில் ஒரு சுமையாகவே இருக்கும். குரு வந்து ஜென்ரலாக ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதுனாலுமே அவர் நமக்கு யாருங்கிறத பார்க்கணும் இல்லையா? அப்போது அவர் நமக்கு என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா உடல்லையும் வந்து உடல்நிலையிலையும் ஒரு என்ன சொல்கிறது, நிறைய பேர் ரொம்ப வெயிட் ஏறி இருப்பாங்க இந்த குருவுடைய பார்வையினால். அவர் இப்போ வக்ரகதியில் இருக்கிறதுனால ஓகே, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் லக்னத்தை பார்க்கும்போது உடம்புல இருக்கிற அந்த ஒரு சக்தியெல்லாம் அவர் உறிஞ்சு எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். என்னமோ நம்ம ஓடிண்டே இருப்போமே ஒழிய, அதாவது கொடுத்து கெடுப்பார். எப்படின்னா எல் மற்றது எல்லாத்தையும் கொடுப்பாரு, ஆனால் உங்களோட ஹெல்த்தை அதில் அதுக்கு பதிலாக எடுத்துருவார். உங்களுடைய அதாவது நீங்கள் ஒரு ரெஸ்டே இல்லாமல் ஒரு ஓட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து தேவையான அளவு ஒரு மனசு ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறதோ அந்த மாதிரி எது எதுவுமே இருக்காது. ஸோ ஓடிண்டே இருப்போம், வேலை நடந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். மாற்றி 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 ஒரு ஒரு ஒர்க்லோடாக வந்துட்டுருக்கும். ஸோ ஆறில் சனி இருக்கும்போது அவரும் வந்து சனி பகவான் ஆறில் உட்காந்துருக்கிறது ரொம்ப நல்லது தான். அப்போ எதிர்ப்புகள் அடங்கி நம்மளுடைய நமக்கு வந்து எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் பயந்துன்னு இருப்பாங்க, நம்ம கண்ணெதிராக வரமாட்டாங்க. பட் நம்மளுடைய வேலைகள் எல்லாமே நல்லபடியாக முடியும் முடியும் எல்லாமே. ஆனால் எப்படி முடியும்? குரு தான் அதுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ இப்போ புதனும் வக்ரகதியிலேருந்து நிவர்த்தியாக விட்டு அப்போது எண்ணம் தெளிவாகி நம்மளுடைய வேலை நம்ம முயற்சிகளும் வந்து டக்கு டக்குன்னு அப்போ கொஞ்சம் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்குரியவர். உங்களுக்கு தனகாரனே வந்து சுக்கிரன் தான். அப்போது அவர் வந்து உங்களுடைய பித்ருக்காரகனும் கூட. அப்பா வழியில் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும், அவர் வழியில் நல்ல தனவரவெல்லாம் இருக்கணும் அப்படின்னா அது இப்போது நல்லபடியாக நடக்கும். அவர் நாலாம் இடத்துல இருக்கார். அடுத்தது சுக்கிரனுடைய மூமெண்ட் எப்படி இருக்கும்னா, தனுர் ராசியிலேருந்து மகரத்துக்கு போய் மாத கடைசியில் அவர் கும்பராசிக்கும் போயிடுறார். மூன்றாம் தேதி மகர ராசிக்கு போகிறார். அது ஓகே, ஏன்னா ஐந்தாம் இடத்துல போய் அவர் உட்கார்றது பரவாயில்ல. அடுத்து சுக்கிரன் சனியோடைய சேரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு அப்பா வழியில் ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம சேல் பண்ண போகிறோம், அதுலேருந்து பணம் வரணும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வெளியூர் பிரயாணத்துக்காகவோ இல்லாட்டி ஒரு தொலைதூரம் ஏதாவது ஒரு ட்ராவல் எடுத்துக்கிறதுக்காகவோ நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோன்னா அப்போ அது எல்லாமே பலிதமாகும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மேல் படிப்புக்காக நிறைய பேர் வந்து லோனெல்லாம் அப்ளை பண்ணி அப்ராட் போடுறதுக்கெலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுடைய முயற்சிகள் நல்ல விதமாக நிறைவேறும். மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் ஓகே, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. குருவும் சூரியனும் சேரும்போது சமசப்தமாக பார்வை பார்க்கும்போது அது வந்து சிவராஜ யோகத்தை கொடுக்கும். அதனால வந்து புதன் சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஓரளவு தப்பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக உங்களுக்கு மாறாமல் அதுக்கு அடுத்த சொல்யூஷன் என்ன என்ன அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இப்போ லக்னாதிபதி வந்து மறுபடியும் அவர் வந்து உங்களுக்கு பத்தாவது ஸ்தானத்துக்கும் அதிபதி, அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போது ரெண்டு லக்ன கேந்திரம் தசம கேந்திரம் அது ரெண்டுத்தையும் கையில் வச்சுட்டு இருக்கிற புதர் பகவான். ஸோ அவர் இந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் அப்படின்னா அடுத்து அவர் நாலாம் இடத்துக்கு போவார். அடுத்து அவர் வந்து குருவுடைய வீடு நான்காம் இடத்துக்கு போவார். ஸோ புதனுடைய மூமெண்ட் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறது மாதத்துக்கு பதினைந்து தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆவார். அதுக்கப்புறம் அவர் நார்மல் அதுக்கு ஃபார்வர்ட் மோஷனுக்கு வரும்போது கொஞ்சம் விஷயங்கள் எல்லாமே ஒரு லாக்லேருந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அது வரையும் வந்து ஏதோ ஒரு சின்ன இதுக்குள்ளேயே சுத்த விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே ஓப்பன் அப் ஆகும். ராகு வந்து ஏழில் இருக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் களத்திர வகையிலும் நிறைய பிரச்சனைகளையும் மனசளவில் பிரிவினைகளையும் கொடுக்கக்கூடியதாகவே இருக்குது. ஸோ கன்னிராசிக்கு வந்து ஒன்பதில் குரு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக கொண்டாட முடியாது. பட் அதனால் நிறைய நெகட்டிவும் இருக்குது. சனி வந்து ஆறில் உட்காந்துருக்கிறதுங்கிறது நல்ல ஒரு வலு உங்களுக்கு. செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால அவர் போய் பதினொன்றில் நீச்சமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நல்லதுன்னு வச்சுக்கணும். அவர் முயற்சி மூன்றாம் இடத்திற்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் போய் நீச்சமாக இருக்கிறதுங்கிறது வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் அதுதான், ஐயோ நம்மளால் இது முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான அந்த எண்ணங்களே தான் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாமே மாறணும் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் அடுத்து வக்ரமாவார். அப்போது வக்ரமாகும்போது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அவர் அஷ்டமாதிபதிங்கிறதுனால நம்ம வந்து திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுறது ப்ராப்ளம் கிடையாது. ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கு அடி வாங்கின்னு உட்கார்றது தான் பிரச்சனை. அப்போது அஷ்டமாதிபதி வந்து கொஞ்சம் அடக்கி வாசிச்சார்னா அதை பற்றி நினச்சி நம்ம சந்தோஷம் தான் பட்டுக்கணும். ஏன்னா ரெண்டு ரெண்டு ஸ்தானங்களை கையில் வச்சுட்டு இருக்கும்போது இரு ஆதிபத்திய கிரகங்கள்ங்கும் போது அவங்க வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலனை கொடுப்பார். இப்போ செவ்வாய் அவருடைய பார்வையில் எங்கெல்லாம் படுறதுன்னா உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறார் ஃபஸ்ட்டு. அதே போல் உங்களுக்கு ஏழாம் இடமான கடகத்துலேருந்து மகர ராசியை பார்க்குறார், அது ஐந்தாயிடுறது. அதே போல் எட்டாம் பார்வையாக சனி இருக்கிற ஆறாம் வீட்டையும் பார்க்குறார். ஸோ செவ்வாயுடைய பார்வை உங்களுக்கு இரண்டு, அப்புறம் ஐந்து, அப்புறம் ஆறு, இந்த மூன்று இடத்துலையும் விழருது. அப்போது அஷ்டமாதிபதியாக இருந்துட்டு அவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், சனியையும் பார்க்குறார். அப்போ ஆறாம் இடத்தையும் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு விதமான ஒரு உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு வந்து நிறைய ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேர்ட்ஸ், இல்லாட்டி கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸு, இல்லாட்டி தேவையில்லாமல் நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க வந்து ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுக்கும். அப்புறம் நம்ம சொல்கிற வார்த்தைகளுக்கு வந்து சில சமயம் அங்கே வந்து எதிர்ப்புகள் கிளம்பும். நம்மளுடைய வே ஆஃப் அவங்கள டீல் பண்ணுறதுல வந்து சில அவங்களுக்கு மனக்கசப்புகள் வரும். இந்த மாதிரி விஷயங்களையும் அவர் கொடுப்பார். அதனால் இப்போ செவ்வாய் வந்து வக்ரகதியில் போகிறதுங்கிறது ஓரளவு நல்லதாகிடும். அப்புறம் செவ்வாய் எப்போ ஏழாம் தேதி வக்ரமாவார், அது ஓகே. ஸோ அந்த புதனுடைய மாற்றம் வந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு மட்டும் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் சுற்றி விடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் தைரியமாகவே இருக்கலாம்.